நாமக்கல் மாவட்டம் ஆஞ்சநேயர் கோயில் அருகில் திருப்பாக்குல வீதியில் இயங்கி வரும் ஸ்ரீ திரிசூலேஸ்வரர் மூலிகை ஆரா ஆராய்ச்சி நிலையத்தில் ஒரு அபூர்வ வகையைச் சார்ந்த மரம் இருக்கிறது. இந்த மரத்தின் ஆராவை சித்தர்களின் முறையில், யோக ஞான சாஸ்திர திரட்டு ஐந்தாவது பாகம் என்ற நூலில் சூத்திரம் அறுபத்தி நான்கில் இருபத்தி ஒன்பது பாடலில் உள்ள சூத்திரங்களின் அடிப்படையில் ஜெய நீர் செய்து மரங்களின் ஆராவை இந்த ஸ்ரீ திரிசூலேஸ்வரர் மூலிகையை ஆராய்ச்சி நிலையம் தூண்ட இருக்கிறது.
அதாவது
அவ்வாறு தூண்டப்பட்ட மரத்தின் அடியில் சர்க்கரை நோய், மூல நோய், ஆஸ்துமா நோய், கர்ப்பப்பை கட்டி, வயிற்று வலி, நெஞ்சு வலி, மாதவிடாய் பிரச்சனை, குழந்தை பேரின்மை, பசியின்மை, முட்டி வலி, தலைவலி, பாத எரிச்சல், சோரியாசிஸ் போன்ற அனைத்து வகையான நோயாளிகளும் இந்த ஆரா தூண்டப்பட்ட மரத்திற்கு அருகே அமர்ந்தால் அமர்ந்த உடனே நோய் சரியாகுவதை உணர்ச்சி பூர்வமாக உணரலாம். மேலும் பரிபூரணமாகவும் குணமாக்கலாம். ஆகவே நாள் பத்தொன்பது ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இந்த ஆறாமர தூண்டுதல் மருத்துவத்தில் பங்கு கொண்டு பயன்பெற விரும்புபவர்கள் எட்டு நான்கு எட்டு ஒன்பது எட்டு ஏழு நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு மற்றும் எட்டு ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது ஆறு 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 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பயன்களை பெறலாம். நன்றி, வணக்கம்.